கடல். நான் தான் நான் தான் நான் தான் மிதந்து கொண்டு வாரேன். இருப்பது லைட் ஹவுஸ் பாருங்க.
வணக்கம். மற்றுமொரு Ammavin kural காணொளி தேடலுக்காக நாம் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் அன்பானவர்களே. இது மன்னார் மாவட்டத்தில் மிகவும் பிரதானமான இடத்தில் ஒன்றாக இந்த தலைமன்னார் பியர் இங்கே காணப்படுகிற வெளிச்ச வீடு காணப்படுகிறது. இது எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால், இதுதான் பாக்கு நீர்ணையின், அதாவது இந்தியாவிலிருந்து இலங்கை கரையை அண்மித்திருக்கிற ஒரு பிரதேசம். வெறும் கடல் மைல் இருபத்தாறு கிலோமீட்டர் மட்டுமே இந்த இடைவெளி இருக்கிறது. இந்த லைட் ஹவுஸ்ங்கிறது மீனவர்களுக்கான ஒரு மிகவும் ஒரு சிறப்பான வழிகாட்டி என இதை சொல்லலாம். அந்த வகையிலே சிறப்பு பெற்ற இடமாக இந்த இடம் காணப்படுகிறது. அநேகமாக நீங்கள் இப்பொழுது பத்திரிகைகளிலே வேறு மீடியாக்கள் நீங்கள் பார்க்கலாம். சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லோரும் இந்த பாக்கு நீரினை கடந்து நீந்தி தனுஷ்கோடி வரைக்கும் செல்வதை ஒரு சாதனையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நீந்தி செல்லுகிற நேரம் அந்த அடிப்படையிலே அந்த வெற்றியாளர்கள் தீர்மானிக்கப்படுகிறார்கள். அந்த வகையிலே தான் இன்றைக்கும் அப்படியான ஒரு நிகழ்வுக்கு இங்கே வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறோம். ஆயினும் கூட நாம் சந்திக்கிற இந்த மனிதர்கள் நமக்கு ஒரு சிறப்பானவர்கள் தான். இந்த லைட் ஹவுஸை மையமாக வைத்துக் கொண்டுதான் அந்த போட்டி ஆரம்பிக்கப்படுகிறது.
தண்ணியெல்லாம் பிடிக்கிறேன். லைட் அம்மா, இப்ப இதை எங்க போடுவீங்க? இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது லைட் ஹவுஸ் பாருங்க.
இது வந்து தலைமன்னார் கடல்.
தலைமன்னார் கடல், கடல், உப்பு கடல், கடல்.
I live in Talaimannar.
நான் தான் நான் தான் நான் தான் மிதந்து கொண்டு வாரேன். என்ன படகு போட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த குட்டி சாவ கிடந்தவன், நான் நான் உயிரை கொடுத்தேன்.
இந்த லைட் ஹவுஸ் எங்களுடைய மன்னார் தீவிலே மிகவும் பிரதானமான ஒரு பகுதியாக காணப்படுகிறது. இப்பொழுது நாங்கள் நிற்கிற இடம் வந்து தலைமன்னார் பியரிலே, அதாவது ராமேஸ்வரம் டு தலைமன்னார் வரையிலும் பயணிகள் கப்பல் சேவை நடத்தப்பட்டதை நாம் அறிவோம். அது மீண்டும் நடத்துவது தொடர்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த பயணிகள் கப்பல் வருகிற போது அது தலைமன்னார் கரையை அடைகிற போது இந்த பாலத்திலே தான் அதை கட்டுவார்கள். இதுதான் தலைமன்னாரில் இருக்கக்கூடிய பிரதான பாலம். இந்த இந்த பாலத்திலே அவர்கள் கட்டுவார்கள். பயணிகள் இந்த வழியாக பாலம் வழியாக இறங்கி அங்கே அவர்கள் சுங்க சோதனைக்காக செல்வார்கள்.
இந்த பாலத்தை நாம் நேயர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்த பொழுது எங்களுக்கு ஒரு ஆச்சரியம் முகிழ்த்தது, காத்திருந்தது. இங்கே சலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிற ஒரு பதினைந்து வயது சிறுவனுடைய ஒரு சாதனை நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக அந்த திருவண்ணாமலையில் உள்ள சாகிரா காலேஜ் மாணவர்களும் ஆசிரியர்களும் அவரை ஊக்குவித்த பயிற்றுவிப்பாளரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர் தனுஷ்கோடி ராமேஸ்வரத்தில் இருந்து அவர் கடல் வழியாக நீந்தி கொண்டு வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவர் இன்னும் சற்று வேளையில் இங்கு வந்து கரையடைந்து விடுவார்கள். இந்த பாலத்தை நேயர்களுக்காக படம் பிடிக்க வந்த பொழுது எங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக இப்படி ஒரு நிகழ்வையும் நாங்கள் தங்களுக்கு முன்னெடுக்கை செய்வதற்கு வசதியாக இருக்கிறது. அத்தோடு இங்கே காணப்படுகிற பிரதான அந்த லைட் ஹவுஸை பற்றி நாங்கள் இந்த காணொலியிலே. அன்பு நேயர்களே, நாம் மற்றொரு சம்பவத்தை நிகழ்வை உங்களுக்கு இந்த இடத்திலே அறிமுகப்படுத்துவது குறித்து பெருமைப்படுகிறோம். இங்கே பதினைந்து வயதே கூறிய ஒரு பையன், பகாமி கசான் சலாமா என்ற ஒரு பையன், ட்ரிங்கோமலி. இவர் வந்து சாகிரா கல்லூரியினுடைய ஒரு மாணவன். அவர் இன்றைக்கு இந்த தனுஷ்கோடியிலிருந்து இந்த இலங்கை இந்த தலைமன்னார் கரை வரையிலும் நீந்தி வருகிறார். இவருடைய டார்கெட் ஒன்பது மணத்தியாலங்களில் அவர் கடந்து வர வேண்டும். இப்பொழுது எட்டு மணத்தியாலங்கள் கடந்த நிலையிலே நாம் அந்த குழுவினரை சந்திக்கிறோம். அவர் இதோ கண்ணு கட்டிய தூரத்திலே அவர் வந்து கொண்டிருக்கிறார். வந்தவுடனே அவருடைய சாதனை மணத்தியாலங்கள் தீர்மானிக்கப்படும். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை Ammavin kural தேடல் நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் அவருடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் அந்த சிறுவனுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இது பாலம் மற்றும் லைட் ஹவுஸ் இன்னும் இந்த சாதனை நிகழ்வோடு இதுதான் இந்த தலைமன்னார் கிராமத்துடைய முக்கியமான மீன்பிடி துறைமுகம் என்பதையும் உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அந்த இங்கே இந்த மீன்பிடி துறைமுகமாக இருக்கிறபடினால் மீனவர்கள் சரளமாக இங்கே வந்து போகிறார்கள். இங்கே அந்த சலாம் என்ற பையனை ஊக்குவிப்ப ஊக்குவிப்பதற்காக வந்தவர்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். மீண்டும் மற்றும் ஒரு ஒரு சிறப்பான காணொளியோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.